Welcome to only Mime Tell. நான் உங்கள் ராஜி.
பைக்கின் விலையே ஒரு லட்சம் தான். இதில் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் குறைச்சிட்டா பெட்ரோல் பைக்குகளை வாங்குவது போதும். இந்தியாவின் முன்னணி மின்சார மோட்டார் சைக்கிள்கள் உற்பத்தியாளராக ஓபன் எலக்ட்ரிக் அதன் பிரத்யேக ரோர் இசட் மற்றும் rorr EZ sigma electric motor சைக்கிளுக்கான mega festive Utsav என்ற சிறப்பு சலுகை திட்டத்தை அறிவித்துள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு நகர்ப்புற பயணிகளுக்கு உயர் ரக எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்களை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டு ஓபன் எலக்ட்ரிக் நிறுவனத்தால் கொண்டுவரப்பட்டுள்ள இந்த திட்டமானது இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து ஓபன் டீலர் ஷோரூம்களிலும் கிடைக்கும். இத்திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் வரையிலான சலுகைகள் கிடைக்கின்றன. இந்த சிறப்பு சலுகை திட்டத்தின் ஒரு பகுதியாக ரோர் இஇசட் அல்லது rorr EZ sigma electric பைக்குகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விலையில் ரூபாய் இருபதாயிரம் குறைப்பு மற்றும் ரூபாய் பத்தாயிரம் வரை கூடுதல் பணம் தள்ளுபடி வழங்கப்பட உள்ளது. மேலும் ஓப்பன் ரோர் இஇசட் பைக்கை வாங்கும் ஒவ்வொரு அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுதி செய்யப்பட்ட தங்க நாணயமும் வழங்கப்படும். இது மட்டுமின்றி ஒரு அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்கள் ஐபோன் வெல்லும் வாய்ப்பையும் பெறலாம். ஓப்பன் எலக்ட்ரிக் நிறுவனர் மற்றும் சிஇஓ மதுமிதா அவர்களால் இது குறித்து கூறுகையில், எங்கள் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்களை அனுபவிக்க இந்த மெகா பண்டிகை கால சலுகை வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த மதிப்பையும் எளிமையும் வழங்குகிறது. ரோர் இசட் பைக்குகளானது நகர்ப்புற பயணத்திற்கு ஏற்ற செயல்திறன், நம்பகத்தன்மை மற்றும் அதிநவீன தொழில்நுட்பத்தை வழங்குகிறது. இத்திட்டம் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்களை மேலும் அணுகக்கூடியதாகவும், எலக்ட்ரிக் வாகன பயன்பாட்டை நாடு முழுவதும் விரிவுபடுத்தும் எங்கள் தொலைநோக்கு பார்வையும் வலுப்படுத்தப்படுகிறது என்கிறார். ரோர் இஇசட் எலக்ட்ரிக் பைக்குகள் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட rorr EZ sigma bike மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் வருகிறது. இதில் பொருத்தப்படும் பேட்டரியை முழுவதும் சார்ஜ் நிரப்பினால் அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையில் பயணிக்க முடியும். இந்த எலக்ட்ரிக் பைக்கின் அதிகபட்ச வேகம் மணிக்கு தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். மூணு புள்ளி மூன்று வினாடிகள் மணிக்கு ஜீரோ டு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை எட்டிவிடக்கூடிய ரோர் இஇசட் எலக்ட்ரிக் பைக்கில் ஈகோ, சிட்டி அண்ட் ஹவோக் என மூன்று ரைடிங் மோட்டுகள், ரிவர்ஸில் இயங்கும் வசதி மற்றும் ஐந்து அங்குல டிஎஃப்டி வண்ணத்திரை ஆகியவை வழங்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக ரோர் இஇசட் எலக்ட்ரிக் பைக்குகள் மூன்று பேட்டரி தேர்வுகளுடன், அதாவது ரெண்டு புள்ளி சிக்ஸ் கிலோவாட், மூணு புள்ளி நாலு கிலோவாட், நான்கு புள்ளி நான்கு கிலோவாட் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்களை அன்றாட நடைமுறைக்கு வாழ்க்கைக்கும் பயன்படுத்தலாம் என்பதற்கு உதாரணங்களாக இருக்கின்றன. இது வாடிக்கையாளர்களின் தினசரி பயண தேவைகளுக்கு ஏற்ப பல்வேறு வசதிகளையும் செயல்திறனையும் வழங்குகிறது. ரோர் இஇசட் எலக்ட்ரிக் பைக்குகளில் விலைகள் ரூபாய் தொண்ணூத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொன்பதிலிருந்து தொடங்குகிறது.
பைக்கை வாங்க வாடிக்கையாளர்கள் தங்கள் அருகிலுள்ள ஷோரூம்களுக்கு செல்லலாம் அல்லது அமேசான் வழியாகவும் ஆர்டர் செய்யலாம். ஓப்பன் எலக்ட்ரிக் பெங்களூரு, டெல்லி, புனே, கொச்சி, ஜெய்ப்பூர், அமிர்தசரஸ், ஹைதராபாத், லக்னோ உள்ளிட்ட நகரங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷோரூம்களை கொண்டுள்ளது. இந்த நிதியாண்டின் இறுதிக்குள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷோரூம்களை கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஓப்பன் எலக்ட்ரிக் இலக்காக கொண்டுள்ளது. இது நாடு முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு அணுகலை உறுதி செய்கிறது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆகஸ்ட் மாதத்தில் நிறுவப்பட்ட ஓப்பன் எலக்ட்ரிக் நிறுவனத்திற்கு பெங்களூரில் மூணு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உற்பத்தி தொழிற்சாலை உள்ளது. டிரைவ் ஸ்பார்க் கருத்து: சிறந்த பண்டிகை சலுகைகள், உறுதி செய்யப்பட்ட வெகுமதிகள் மற்றும் இந்திய பயணிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட அதிநவீன மோட்டார் சைக்கிளுடன் இந்த பண்டிகை காலத்தை rorr E Z மற்றும் rorr E Z sigma electric பைக்குகள் மூலம் சிறப்பாக கொண்டாட ஓப்பன் எலக்ட்ரிக் நிறுவனம் வாடிக்கையாளர்களை அழைக்கிறது.